இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்க அப்படின்னா குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை. இது பார்த்திங்க அப்படின்னா 6th ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் இருக்குது. இதில் என்னென்னா பேரரசுகள் எப்படி உருவாகிறது அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்க்கலாம். வட இந்தியாவில் புதிய அறிவு மலர்ச்சி தோன்றி வளர வித்திட்டவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரரும் கௌதம புத்தரும். இரும்பை பயன்படுத்துவதில் ஏற்பட்ட நிபுணத்துவம் மற்றைய மகாஜன பதங்களை விட மகதம் எழுச்சி பெற முக்கிய காரணமாயிற்று. மகத பேரரசு தான் பெரிய பேரரசாக இருக்கும். கணா என்ற சொல் சரிசமமான சமூக அந்தஸ்து கொண்ட மக்களை குறிக்கிறது. சங்கா என்ற சொல் மன்றம் என்ற பொருளை தரும். கணசங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிய நிலப்பகுதியில் மேட்டுக்குடி மக்களை கொண்ட குழுவால் ஆளப்பட்டது. கணசங்கங்கள் சமத்துவ மரபுகளை பின்பற்றின. முடியாட்சி அரசு என்பது ஒரு நிலப்பகுதியை அரசனோ அல்லது அரசியோ ஆள்வது. முடியாட்சி முறை அரசில் ஒரு குடும்பம் நீண்ட காலம் ஆட்சி செய்யும் போது அது அரச வம்சம் எனப்படும். முடியாட்சி அரசுகள் வைதீக வேத மரபுகளை பின்பற்றின. மக்கள் குழுவாக குடியேறிய தொடக்க கால இடங்கள் ஜனபதங்கள் என்று அழைக்கப்பட்டது. கிமு 6ஆம் நூற்றாண்டில் சிந்து கங்கை சமவெளியில் 16 மகாஜனபதங்கள் மொத்தத்தில் இருந்துச்சு. இந்த 16 மகாஜனபதங்களோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கம், மகதம், வஜ்ஜி, காசி, மல்லம், குரு, கோசலம், அவந்தி, சேதி, வத்சம், பாஞ்சாலம், மத்சயம், சூரசேனம், அஸ்மகம், காந்தாரம் மற்றும் காம்போஜம். இந்த மகாஜனபதங்கள் 16 இருந்தாலும் இதில் முக்கியமான மகாஜனபதங்கள் மொத்தமே 4 தான். இதில் மகதம், அவந்தி, கோசலம், வத்சம். இது எங்கெங்க இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகதம் பீகார், அவந்தி உஜ்ஜயினி, கோசலம் கிழக்கு உத்தரப்பிரதேசம், வத்சம்ங்கிறது கோசாம்பி, அலகாபாத். இந்த ரெண்டு இடத்தையும் இன்க்ளூட் பண்ணதாக இருந்துச்சு. மகதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேரரசாக உருவாச்சு. மற்றது எல்லாமே அப்படியே அழிஞ்சிருச்சு. 4 அரச வம்சங்கள் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகதத்தை ஆட்சி பண்ணுறாங்க. இந்த இதுலேருந்து தான் பேரரசே தொடங்குது. இதில் மகத பேரரசை ஆண்ட 4 வம்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். இந்த 4 வம்சம். இதில் மௌரிய வம்சத்தை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக வரும். மற்ற 3 வம்சமும் இனிஷியலாக மகதத்தை ஆண்டவங்க. ஃபஸ்ட்டு மகத பேரரசை ஆண்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியங்கா வம்சம். இந்த ஹரியங்கா வம்சத்தை முதல்ல அரசியல் ரீதியாக பெரிய பேரரசாக உருவாக்குனவர் யார் அப்படின்னா பிம்பிசாரர். இந்த பிம்பிசாரர் தான் முதல்ல ஹரியங்கா வம்சத்தை வந்து உருவாக்குறாரு. அவரோட பையன் பார்த்தீங்க அப்படின்னா, சாரி, அதுக்கு முன்னாடி அவர் வந்து லிச்சாவி, மதுரா, கோசலா ஆகிய பகுதிகளை வந்து இந்த அரசோட சேர்த்து விரிவுபடுத்துறாரு. பிம்பிசாரோட இது மேக்ஸிமம் கேட்க சான்ஸ் இல்லை. பிம்பிசாரர் பார்த்தீங்கன்னா பிம்பிசாரரோட மகன் வந்து அஜாத சத்ரு. இவர் வந்து புத்தரோட சமகாலத்தவர். ராஜகிருகத்தில் முதல் பௌத்த சமய மாநாட்டை கூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஜாத சத்ரு தான். இவர் வந்து பிம்பிசாரரோட பையன். பிம்பிசாரர் தான் முதல்ல வந்து இந்த ஹரியங்கா வம்சத்தை வந்து தோற்றுவிக்கிறாரு. அவரோட பையன் வந்து அஜாத சத்ரு. இந்த அஜாத சத்ரு தான் புத்தரோட சமகாலத்தை சேர்ந்தவர். ராஜகிருகத்தில் முதல் புத்த சமய மாநாட்டை நடத்துறாரு. புத்தல்ல பௌத்த சமய மாநாட்டை நடத்துறாரு. அஜாத சத்ருவின் வாரிசு யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயன். பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகரை உருவாக்குறதுக்கு அடித்தளம் உருவாக்குறாரு. இந்த பாடலி ஃபர்ஸ்ட் இவங்க எங்கன்னா ராஜகிருகத்தில் தான் இவங்களோட தலைநகரம் இருக்குது. அங்கே இருந்து இதை பாடலிபுத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக யார் அப்படின்னா உதயன்கிறவர் தான் முதல்ல ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிறாரு. அதுக்கு அடுத்து சிசுநாக வம்சம். சிசுநாக வம்சத்தை யார் ஃபஸ்ட்டு அதில் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலசோகா தலைநகரை வந்து ராஜகிருகத்திலேருந்து பாடலிபுத்திரத்துக்கு மாற்றுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து உதயன் பாடலிபுத்திரத்தில் மாற்றுறதுக்கான ப்ராசஸை பண்ணுறாரு. ஆனால் சிசுநாக வம்சத்தை சேர்ந்த காலசோகா தான் தலைநகரை ராஜகிருகத்திலேருந்து பாடலிபுத்திரத்துக்கு மாற்றுறாரு. ஸோ தலைநகரை ராஜகிருகத்திலேருந்து பாடலிபுத்திரத்துக்கு மாற்றினவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா காலசோகா. இதை மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயா. ரெண்டு பேருமே ரெண்டு வம்சத்தை சேர்ந்தவங்க. இவர் சிசுநாக வம்சம் மாற்றுறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்தவர் வந்து ஹரியங்கா வம்சம். இதுக்கடுத்து காலசோகா வந்து இரண்டாவது பௌத்த சமய மாநாட்டை வைஷாலியில் கூட்டினார். ஃபர்ஸ்ட் பௌத்த சமய மாநாடு உங்களுக்கு ராஜகிருகத்தில் நடக்கும். செகண்ட் பௌத்த சமய மாநாடு வைஷாலியில் நடக்கும். மொத பௌத்த சமய மாநாட்டை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிம்பிசாரோட மகனான அஜாத சத்ரு. ரெண்டாவது பௌத்த சமய மாநாட்டை நடத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காலசோகா நடத்துறாரு. கடைசியாக நந்த வம்சம். நந்தர்களை இந்தியாவின் முதல் முதலாக பேரரசை உருவாக்கியவர்கள். முதல் முதலாக இந்தியாவில் பேரரசை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நந்தர்கள் தான் உருவாக்குறாங்க. நந்த வம்சம் இவங்க. முதல் நந்த வம்ச அரசர் யாருன்னா மகா பத்மானந்தா. அவரை தொடர்ந்து அவரோட 8 பசங்களும் ஆட்சி செய்கிறாங்க. இவங்க நவநந்தர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டார்கள். 9 நந்தர்கள், அதனால நவநந்தர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. கடைசி அரசரான தனநந்தர், இந்த நந்த வம்சத்தோட கடைசி அரசரான தனநந்தர் சந்திரகுப்த மௌரியரால் வெற்றி கொள்ளப்படுகிறார். இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா மௌரிய பேரரசு உருவாகும்.
மௌரிய பேரரசை பற்றி நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போது இது வந்து இது வரைக்கும் இந்த இனிஷியலாக மகதத்தை ஆண்ட அரசுகள் இது எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து அரியங்கா வம்சம், அதுக்கு அடுத்து சிசுநாக வம்சம், அதுக்கடுத்து நந்த வம்சம். இதில் முதல் இரண்டு பௌத்த மாநாடுகளுமே வந்து இந்த மூணு வம்சத்துக்குள்ளேயே வந்துடுது. அப்படின்னா அரியங்கா வம்சமும் சிசுநாக வம்சமும் முதல் இரண்டு பௌத்த சமய மாநாடை நடத்துகிறது. நந்த வம்சம் எந்த ஒரு பௌத்த சமய மாநாட்டை நடத்தலை. ஆனால் நந்த வம்சம் தான் இந்தியாவில் முதல் முதலாக பேரரசை உருவாக்கியவர்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மற்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். Thank you.